உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ உங்களுடைய YouTube சேனலுக்கு அனோடேஷன் எப்படி உருவாக்குறது. அனோடேஷன்னா என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவோட முடிவில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாலஞ்சு பாக்ஸ் போட்டு இந்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு பேர் தான் அனோடேஷன். இந்த மாதிரி அனோடேஷனை நீங்க எப்படி உருவாக்கணும் அதை பத்தின இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்களுடைய சேனல் வீடியோகளுக்கு அனோடேஷன் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள், வீடியோஸ் சூஸ் பண்ணுங்கள், எடிட் பண்ணுங்கள். இந்த மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா fourth one end screen and annotation இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட வீடியோ வந்து லோட் ஆகிடும். அனோடேஷன் வந்து லாஸ்ட்டு இருபது செகண்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு பாக்ஸ் மாதிரி உங்களோட சேனலில் இருக்க அதர் வீடியோவை உள்ளே கொண்டு வந்து வைக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை பண்ணலாம். Add element, first create, choose a video playlist. நீங்கள் உங்களுடைய உங்களுடைய சேனலில் இருக்கிற அதர் வீடியோவை ரெண்டு சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு இல்லை நாலு கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு சூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன் சூஸ் பண்ணுறேன், க்ரியேட். ஃபஸ்ட்டு இது இங்கே வந்துடும். எகைன் ஒன்று போகிறேன், க்ரியேட் பண்ணுறேன், க்ரியேட் கொடுத்து எனக்கு இந்த இது வந்து இருபது செகண்டுக்கு முன்னாடி இருபது செகண்ட் லாஸ்ட்டு இருபது செகண்டில் தான் வந்து இது காமனாக வந்து டிஃபால்ட் அவங்க செட் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த இடத்துல தேவையில்லை, கொஞ்சம் மூவ் பண்ணி வைக்கிறேன். ஓகே, இது பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. இதை நம்ம போய் செக் பண்ணலாம். வீடியோஸ் போகலாம். Open new tab, last இருபது செகண்ட்.
ஓகே, இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம அனோட்டேஷன் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு அனோட்டேஷன் இருக்குது. ஜஸ்ட் இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் என்ன லோட் பண்ணியிருக்கீங்களோ அந்த வீடியோ வந்துருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் Online Tamil. நன்றி.